சர்ச்சை பேச்சாளர் மகாவிஷ்ணுவை 3 நாள் காவலில் எடுத்து விசாரிக்க காவல்துறைக்கு சைதாப்பேட்டை நீதிமன்றம் உத்தரவிட்டது. அரசு பள்ளிகளில் சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதாக கைது செய்யப்பட்ட மகாவிஷ்ணுக்கு 3 நாள் போலீஸ் காவல் வழங்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் சீக்கியர்கள் குறித்து பேசியதற்கு மன்னிப்பு கேட்க கோரி டெல்லியில் ராகுல் காந்தி இல்லம் வெளியே போராட்டம் நடத்தப்பட்டது. நூற்றுக்கணக்கான சீக்கியர்கள் மற்றும் பாஜகவினர் ராகுல் காந்தியின் இல்லத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கரின் சகோதரர் MR சேகரின் நீதிமன்ற காவல் செப்டம்பர் 25ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. குமரி மருதங்கோடு பகுதியில் இரணியல் சர்வோதயா சங்கத்திற்கு சொந்தமான இடத்தில் இருந்த காந்தி சிலை மர்ம நபர்களால் சேதப்படுத்தப்பட்டது. அமைச்சர்களின் தொலைபேசி ஒட்டு கேட்கப்பட்டதாக எழுந்த புகாரில் விளக்கமளிக்க கேரள முதலமைச்சர் பினராயி விஜயனுக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. தொலைபேசியில் ஒட்டு கேட்கப்பட்டதாக கூறப்படும் விவகாரத்தில் அறிக்கை அளிக்குமாறு கேரள முதலமைச்சருக்கு ஆளுநர் கடிதம் எழுதியுள்ளார். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பாரமுல்லா தொகுதி எம்பியான இன்ஜினியர் ரஷீத் ஜாமீனில் விடுதலை செய்யப்பட்டார். ஜம்மு காஷ்மீர் சட்டமன்ற தேர்தலில் பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக இன்ஜினியர் ரஷீத் ஜாமீன் கோரியிருந்த நிலையில் விடுதலை செய்யப்பட்டார். தமிழ்நாட்டில் 5 இடங்களில் 100 டிகிரி ஃபாரன்ஹீட் மற்றும் அதற்கு மேல் வெயில் சுட்டெரித்தது. அதிகபட்சமாக மதுரை விமான நிலையத்தில் 103 டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் சுட்டெரித்ததால் மக்கள் தவித்தனர். தென்காசி குற்றால அருவியில் நீர்வரத்து அதிகரிப்பால் பாதுகாப்பு கருதி மெயின் அருவி ஐந்தருவியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கனமழையின் காரணமாக குற்றால அருவியில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. உலக அளவில் புகழ்பெற்ற மும்பை டப்பாவாலாக்கள் பற்றிய பாடம் கேரள பள்ளி பாடநூலில் சேர்க்கப்பட்டது. 9ஆம் வகுப்பு ஆங்கில நூலில் மும்பை டப்பாவாலாக்கள் பற்றிய பாடம் இடம்பெற்றுள்ளது. கள்ளக்குறிச்சி உளுந்தூர்பேட்டை அருகே சுமார் 70 அடி ஆழக்கிணற்றில் தவறி விழுந்த 3 பேர் உயிருடன் மீட்கப்பட்டனர். விவசாயி முத்தையனை காப்பாற்ற முயன்ற சிவராஜ் மற்றும் விஜயகுமார் ஆகியோரும் கிணற்றில் மூழ்கினர். உடனடியாக செயல்பட்டு 3 பேரும் உயிருடன் மீட்கப்பட்டனர்.